என் பேர் தாமஸ். பாளையங்கோட்டை மறை மாவட்டம், Venkatachalapuram பங்கு, Venkatachalapuram. சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் கீதம். கட்டளை கேட்பவர் தொட்டிலில் கேட்பது பாலகன் இயேசுவின் கீதம். சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் வேதம். கட்டளை கேட்பவர் தொட்டிலில் கேட்பது பாலகன் இயேசுவின் கீதம். அது வானகம் பாடிய முதல் பாடல், அந்த தூதுவன் ஆடிய விளையாடல். Merry merry Christmas, happy happy Christmas. மேய்ப்பன் அவனே ஆடுகளெல்லாம் குழந்தை வடிவத்தில், மன்னவன் அவனே மக்கள் எல்லாம் மழலை வடிவத்தில். மேய்ப்பன் அவனே ஆடுகளெல்லாம் குழந்தை வடிவத்தில், மன்னவன் அவனே மக்கள் எல்லாம் மழலை வடிவத்தில். மேரி மாதா தேவ மகனை காப்பது எப்படியோ, தேவதூதன் நம்மை எல்லாம் காப்பது அப்படியே. அவனாலயம் என்பது நம் வீடு, மணி ஓசையை கேட்டது பண்பாடு. அவனாலயம் என்பது நம் வீடு, மணி ஓசையை கேட்டது பண்பாடு. Merry merry Christmas, happy happy Christmas. வாசல் கதவை மூடியதில்லை தேவனின் அரசாங்கம். வந்தவர் வீட்டில் கண்டவர் நெஞ்சில் கருணை ஒளி பொங்கும். வாசல் கதவை மூடியதில்லை தேவன் அரசாங்கம். வந்தவர் வீட்டில் கண்டவர் நெஞ்சில் கருணை ஒளி பொங்கும். ராஜ வாழ்வு தேவ அமைதி தேடும் சிலுவையிலே, நாளை அல்ல தேவனின் கருணை இன்றே கைகளிலே. அவனாலயம் என்பது நம் வீடு, மணி ஓசையை கேட்டது பண்பாடு. அவனாலயம் என்பது நம் வீடு, மணி ஓசையை கேட்டது பண்பாடு. சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் வேதம். கட்டளை கேட்டவர் தொட்டிலில் கேட்பது பாலகன் இயேசுவின் கீதம்.